போய் <coughs> வரேன் i

நான் சொல்வதை கேளுங்கள் சமாதானமாக போங்கள் கல்லால் அடித்துக் கொள்வது மிகவும் தவறு அடித்துக் கல்லால் அடித்துக் கொள்வது மிகவும் தவறு ஐயோ முருகா இப்படியும் ஒரு திருவிளையாடலாத்த Outra. Ei, hey, outra. outra. Oh, yeah. hey,

சினிமாவை நினச்சின்னு எல்லாம் இங்க வேலை செய்யக்கூடாது அப்பாவும் வர வீட்டோட சரி தொழில்னு வந்துட்டா நான் நெருப்பு மாதிரி இங்க நான் மாஸ்டரி நீ தொழிலாளி சாம்பார்ல உப்போட்டு நான் எத்தனை கை போடுறேன் என் கை நான் உனக்கு ரெண்டு போடு நைனா கைக்கு இது நம்ம கைக்கு இது பொது ஐயோ வேணு நான் வேற ரெண்டு கை உப்பு போட்டேன்னு அண்ணே நானும் என் பங்குக்கு மூணு கை உப்பு போட்டேனே ஏன்டா கைக்கு கைக்கு உப்ப போட்டு இப்படி குழப்பிட்டீங்களாடா சரி சாம்பார்ல கொஞ்சம் தண்ணிய ஊத்து அண்ணே நானும் என் பங்குக்கு தண்ணிய ஊத்திட்டேன் கவலைப்படாத மேலோட எட்டா ரசம் நடுவுல எட்டா சாம்பாரு கீழோட எட்டா கூட்டு

இனிமே யாரும் பார்க்க மாட்டான் பாயாசத்துக்கு அண்டாவை நைனா பாயாசத்துக்கு அண்டாவை சாச்சி என்ன பண்ணும் கொதிக்க கொதிக்க சுட்டி ஏற்ற அதுல ஊத்து கொதி கொதி இல்ல ஆவிடும் யோ இல்லையாது சாப்பாட்டுல தலை ஒண்ணுக்காரன் நானு எனக்கு ஒரு வாழ் கூட இல்ல உனக்கு தலையா இது பூனை தலையா என்ன பூனை தலையா எங்க சமயக்காரன் எடுத்துருக்கிய முதல் பந்திக்கு பூனை போட்டிருக்கீங்கன்னா அடுத்த பந்திக்கு என்ன படம் போறீங்க எதுக்கும் திறந்து பாத்திர வேண்டியதான் எங்கம்மா குழந்தை கிட்டிகிட்டு நான் குழந்தைய மடியிலேயே உட்கார வச்சுக்கிறேன் பா அந்த கதியே இங்க வாணா முதல்ல போய் டிக்கெட் ஏத்துனு வா இல்ல குழந்தைங்க இங்க விட்டுட்டு நீ மட்டும் பாட்ட பாத்துட்டு போ ஏப்பா நான் பக்கத்து ஊரு குழந்தைய விட்டு போட்டு நான் மட்டும் எப்படி போய் படம் பாக்குறது அப்போ ஒண்ணு பண்ணு பையன் படம் பாக்கட்டா நீ வெளியே நில்லு என்ன பாவம் அந்த அம்மா அவளை கெஞ்சுறாங்க குழந்தைய மடியில உட்கார வச்சுவாங்க நீ அனுப்பு நீ இந்த வட்டாரத்துக்கு பிஸ்தாவா அப்ப பிஸ்தான்னா டிக்கெட் இல்லாம உள்ள அனுப்பிச்சுவேன் எந்த கழுதியா இருந்தாலும் எனக்கு டிக்கெட் தான் வேணும் எங்க என்ன சொல்லு எந்த கழுதையா இருந்தாலும் டிக்கெட் இருந்தா தான் உள்ள அனுப்புவேன் அனுப்பு நீ தானே கேட்ட எந்த கழுத வந்தாலும் டிக்கெட் வேணும்னு கழுத வந்துருக்கு நெத்தியில டிக்கெட் இருக்கு உள்ள அனுப்பு அனுப்பியா உள்ள கல்யாணி உள்ள போமா

கலியான சாவு மாதிரி சொல்லுவாங்க இதுக்கு போய் இப்படி பெருசா துக்கப்பட்டு இருக்கீங்களே என்ன பத்தி தெரிஞ்சிக்கூரத்து சொந்தமானாலும் தெருவுல சாவுந்துச்சு வர சொந்த காரணம் என்ன சரக்கு வாங்கி தர சொல்லுவானுங்க அத நினைச்சு நான் வருத்தப்பட்டு இது என்ன பெரிய பிரமாதம் இருபது பேருக்கு வச்ச ரசத்துல வெண்ணில ஊத்தி அறுபது பேருக்கு ஊத்திரது அது மாதிரி தண்ணியில தண்ணியை ஊத்தி விளை தள்ளி வேண்டியதே

எல்லாருக்கும் சொல்லி அனுப்பிச்சிட்டீங்களா பக்கத்து ஊருக்கு சொல்லி அனுப்பிச்சாச்சு ஆனா அந்த பணப்பாக்கத்து பக்கம் தான் யார் அனுப்புறது யாருக்கிட்ட போய் சொல்றதுன்னு புரியல எல்லாம் நம்ம பையனுக்கு அத்துப்படி வேனுக்கு வேணு இங்க வா போச்சேரி கோண சித்தப்பா விடு உனக்கு தெரியல ரொம்ப நல்லதா போச்சு அப்ப பக்கத்து ஊர்லயும் தம்பியவே தகவல் சொல்லி சொல்லிருங்க வேணு கோண சித்தப்பாவுக்கு சொல்லிட்டு அப்படியே பண போய் பாஜா வீட்டுக்கு சொல்லிடு இருந்து பஸ் பிடிச்சி சங்கரம்பாடிக்கு போய் பெரிய மாமா வீட்டுல சொல்லிட்டு வீட்டுல இல்லைனாலும் தோப்பு காதல் கட்சியில வாழ தாத்தாவுக்கு போய் சொல்லிட்டு செலவு போக மீதி வந்து எடுத்து குடுத்துடு இல்லைன்னா நம்ம குடும்பத்தை பத்தி தப்பா நினைப்பானுங்க போய் என்னன்னு சொல்ல நம்ம மூணாவது தெரு பெரிய பாட்டி செத்து போச்சுன்னு தகவல் சொல்டா. ஐயோ புட்டுக்குச்சா நல்ல நாணயமான கலவி பத்தாம் தேதி சீட்டுனா எட்டாம் தேதியே பணத்தை கொண்டு வந்து கொடுத்துரும் நீ இந்த மாதிரி கழுவி பிறக்க போகிறதும் இல்லை பிறந்தாலும் இத்தனை நாள் இருக்க போகிறதும் இல்ல ஆ நீ சொல்லுங்க பார்த்தா சீத்த பழமெல்லாம் நாங்க ஒழுங்கா கட்டலைன்னு சொல்றியா முள்ளங்கி பத்த மாதிரி வாங்கிக்கலாம் அதை நீ சொல்றியா சீட்டு எடுத்து மூணு மாசம் ஆகுது வீட்டு பக்கம் ஆளையே காணோம் இதை போய் நான் யாருக்கிட்ட சொல்கிறது நீ கூட தான் சாவு வீட்டுக்கு ஜாக்கெட் இல்லாம வந்திருக்க இத போய் நான் யார்கிட்ட சொல்லுவேன் ஆ எதை பற்றி எங்கே வந்து பேசுகிற இதை பிடிச்சி கழுவி ஜாக்கெட் எடுத்து போகுதா புடவ எடுத்துன்னு போகுதா போகும்போது ஒன்றுமே இல்லை நீயும் பேச மாட்ட

கழுவி புட்டு இப்படியே போனா ஏழாம் துக்கத்துக்கு வந்திருக்க நினைச்சு நீ என்ன பண்ற இந்த பை இருக்கட்டும் நான் போகும்போது வாங்கிக்கிறேன் எனக்கும் காரா சேவனா பிடிக்கும் எப்போ தகவல் சொல்லி அனுப்பிச்சாங்க என்ன நேரத்துக்கு வர்றத சரி நீ ஈத்துக்கு ஈத்துன்னு வர்றதுக்கு நேரம் ஆவான் கூட நன்றி நேரத்துக்கு வந்துருக்கலாம்ல சொன்னான் என் புள்ள வேணும் வரல எங்க வந்தான் ஏதோ கேள்வி இழுத்துன்னு இருக்கத நானா பார்த்துட்டு போலான்னு இழுத்து நிறுத்துனு வந்தேன் வயல பங்கு கணக்காரன் சொன்னான் படலி போய் ஓடி வரேன் ஒருவேளை அவன் சங்கரம்பாட்டிக்கு போய் சொல்லிட்டு வரும்போது உனக்கு சொல்லலான்னு இருந்திருப்பான் அதுக்குள்ள நீ இந்த பக்கமா ஏத்துனா என்னத்த சொல்லி அமிச்சுங்க ஜனத்தையே காணும் எம்மாவே சாவு நாலு பேர் குஞ்சு நிற்கிறோம் நெய்பந்தம் பிடிக்க பேர பிள்ளைங்க வந்திருந்தாலே நேரம் வீடு நிறைஞ்சிருக்கும் ஒருவேளை நம்ம வேணும் நடந்தே போயிருப்பானோ பஸ்ஸுக்கு நான் பணம் கொடுத்து விட்டுங்க கொடுத்துட்டீங்க அப்படின்னா என் பையன் திருடுனா நீ வேணா பாரு அவன் எல்லாரையும் ஒரே பஸ்ல ஒட்டு மொத்தமா கூட்டின்னு வரப்போறான்